வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள். வலது பக்கத்தில் வலை வீசுங்கள் என்று சொன்னால் ஏதோ வலது பக்கமாய் வலை வீச வேண்டும் என்பது மட்டும் அர்த்தமல்ல. மாறாக ஆன்மீக ரீதியாக, ஆவிக்குரிய ரீதியாக வலது பக்கத்தில் வலை வீசுங்கள் என்று சொன்னால் வசனத்தின் பக்கமாய் உங்கள் கவனத்தை திருப்புங்கள். வார்த்தையின் பக்கமாய் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் காட்டுகிற வழியில் நீங்கள் செல்லுங்கள். கடவுளுடைய வல்லமை அணிந்து கொண்டவர்களாய் மாறுங்கள். இருவிதமான வழிகள் இந்த உலகத்தில் உண்டு. இடது பக்கம் வலது பக்கம் இருந்து இடது பக்கமாய் நீங்கள் வலை வீசாதபடி வலது பக்கமாய் வலை வீசுங்கள் சொன்னது போல இரண்டு விதமான வழிகள் உண்டு. மத்தேயு ஏழு பதிமூன்றின் பிரகாரம் அகன்ற வழி, இடுக்கமான வழி. அகன்ற வழி பாதாளத்துக்கு இட்டுச் செல்லும், இடுக்கமான வழி பரலோகத்துக்கு அழைத்துச் செல்லும். ஆகவே அத்தகைய பரலோகத்துக்கு நம்மை அழைத்துச் செல்லுகிற அந்த வழியை நாம் தேர்ந்து கொண்டு தூயாவின் துணை கொண்டு நிறை வாழ்வை நோக்கி, நிறை உண்மை நோக்கி நாம் இந்த உலகில் பயணிக்கிற பிள்ளைகளாய் இருப்போம் என்று சொன்னால், நாம் நமது வலையை, நமது வாழ்க்கையை வலது பக்கமாய் வீசுகிறோம். ஆகவே பெரும் ஆசீர்வாதங்களை நாம் கண்டடைவோம். நாமும் இத்தகைய தியானத்தின் அடிப்படையில் வலது பக்கமாய் நாம் வலையை வீசுவோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.